ராஜாங்கம் பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டுல இருக்காங்க. அப்ப ராஜாங்கம் சொல்றாரு, நான் வந்து இங்க பாருங்க ஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது மலர் வந்து டுவெல்த்து படிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் டுட்டோரியல்ல இருந்து அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நீ மலரை கூப்பிட்டு நீயே கூடு, நல்லா அந்த பொண்ணு படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. மலரை போய் கூப்பிட சொல்றாங்க. மலரும் வராங்க, தமிழ் எல்லாருமே வராங்க. வந்த உடனே சொல்றாரு, இங்க பாருமா, நீ வந்து லாயர் படிக்கணும்னு நினைச்ச, அதுக்கு டுவெல்த்து படிக்கணும், டுட்டோரியல்ல ஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்க, நீ படி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாரு. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷத்தோட அப்படியே அங்கிருந்து போறாங்க. ஈஸ்வரி அப்படியே டென்ஷனாவே இருக்காங்க. ஐயோ கடவுளே, இவனை வச்சுட்டு நான் என்ன பண்றதுனே தெரியல. கொஞ்ச நேரம் இவனை தனியா விட்டுட்டு போனா அதுக்குள்ள இவ்வளோ வேலை பார்த்துருக்கான். அன்னைக்கு மலர்கிட்ட இவன் தப்பா நடக்கும் போதே சாணியை கரைச்சி ஊத்தினாலே அப்பயே இவனை அடிச்சிருக்கணும், இதனாலதான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஈஸ்வரி போட்டு அப்படியே போஸை அடிச்சுட்டே இருக்காங்க. அம்மா விடுமா, அடிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சித்ரா தடுத்துட்டு இருக்காங்க. இப்ப என்னடி பண்றது, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா எதுவுமே தெரியல, நான் உங்க குடும்பத்தை எப்ப வேணா அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவ்யா சொல்லியிருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே டென்ஷனா இருக்காங்க. போஸும் அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காரு. அப்படியே காவ்யா யோசிக்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த போஸை நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஆனா அவனை விடக்கூடாது, அவனை கண்டிப்பா நான் பழி வாங்கியே ஆகணும். நான் கல்யாண கோலத்துல போறேன், எல்லாருமே வருவாங்க, அந்த இடத்துல அவனை அசிங்கப்படுத்தணும். அப்படி அசிங்கப்படுத்தினா மட்டும்தான் இன்னொரு வாட்டி இவனுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவ்யா ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அங்கிருந்து வராங்க தானம். இங்க பாருங்க, நான் வந்து மருதாணி அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. மருதாணியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு மருதாணி வச்சா ஒரு ஞாபகம் வரும் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீ மருதாணி வச்சுக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி கொடுக்குறாங்க. மருதாணி எல்லாத்தையுமே கையிலலாம் வச்சு விடுறாங்க, மலருக்கும் வச்சு விடுறாங்க. அப்போ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் எழுதுறாங்க, மலர் லாயர் அப்படின்னு சொல்லிட்டு அழகா பேர் எழுதுறாங்க. அதை பார்த்து மலர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பா நான் வந்துட்டு நல்லா படிக்கணும், ஒரு லாயர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ் வந்து தமிழுக்கும் வந்து மருதாணி வைக்கிறாங்க. அப்போ தமிழ் நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கறாங்க. இதுக்கு முன்னாடி மருதாணி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ சேது வராரு, வந்து சொல்றாரு, இங்க பாரு அப்பதான் என்ன ஏதோ தீட்டுது அப்படின்னு சொல்லிட்டு, நான் கருப்பா இருக்கேனா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி ஃபுல்லா ஃபேஸ்ல தடவுறாங்க. தமிழ் மேல அவர் தடவுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து இனிமே நீங்க கலர் ஆயிடுவீங்க, ஐயோ சீக்கிரம் போய் கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்போ பேசின எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து தமிழ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சேது போறாரு, கண்டிப்பா கண்டுபிடிக்கணும், அந்த போஸை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமலை காட்டுக்கு போறாரு, அந்த அடிவாரத்துக்கு போறாரு. போயிட்டு அங்க இருக்க அந்த வைத்தியர் எப்ப வருவார்னு சொல்லிட்டு அங்க காத்துட்டு இருக்காரு. அந்த வைத்தியரும் பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த வைத்தியர்கிட்ட கேட்கறாரு, இங்க வந்து மாத்து மருந்து எடுத்தது என்னோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஒரு பொண்ணு தான் எடுத்தது, அந்த பொண்ணு உடம்பு ஃபுல்லா சேர் பூசிட்டு இருந்தது. அந்த பொண்ணு மருந்து எடுத்துட்டு வரும்போது ஒருத்தவன் கட்டையை வச்சு மண்டையில அடிச்சிட்டான். அடிச்சுட்டு அந்த மருந்து அங்கிருந்து அப்படியே புடுங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தியார் சொல்றாரு. சரி இந்த உண்மையை நீங்க நேர்ல வந்து எங்க அப்பா கிட்ட நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு சேது. நான் சொல்றேன்ப்பா, உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து சேது கூட்டிட்டு வராரு. நான் போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் காவியா நல்லா ரெடிலாம் ஆயிட்டு வராங்க பொண்ணா. வரும்போது யோசிக்கிறாங்க, போஸ் உனக்கு இருக்குடா, என்னையா இவ்வளோ பண்ண, இந்த இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துறேன்னு பாரு, இனி வாழ்க்கையிலே நீ கல்யாணம் பண்ணவே கூடாது, அப்படியே தான்டா நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஒரு பக்கம் வராங்க. அப்படியே ஈஸ்வரி எல்லாருமே அப்படியே டென்ஷனாக வராங்க. விழுந்து வாமா உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ.